பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோவமாக வந்து எழில் வந்து இருக்காங்க. இனி அவங்க என்னை பற்றியோ நிலா பாப்பாவை பற்றியோ அமிர்தாவை பற்றியோ குழந்தை பெற்றுக்கன்னு வந்து அவங்க சொல்லக்கூடாது. சொன்னால் நடக்கிறதே வேற. எங்களுக்கு எப்போ விருப்பமாக இருக்கோ அப்போ நாங்கள் குழந்தை பெற்றுப்போம், பெற்றுக்காமல் இருப்போம், அது எங்களோட இஷ்டம். இல்லை நிலா பாப்பாவை மட்டும் கூட நாங்கள் வளர்ப்போம், அவ்வளவே நல்லபடியாக நாங்கள் வளர்ப்போம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என்கிட்ட வந்து சும்மா தேவையில்லாமல் ஏதாவது பேசுறது பழகிறது அந்த மாதிரி இருந்தால் நடக்கிறதே வேறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. உடனே நம்ம எழில் கிட்ட வந்து பாக்கியா சொல்கிறாங்க, அது உன்னுடைய விருப்பம், உன்னுடைய லைஃப் எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றத முடிவு பண்ணுறதுக்கு உனக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது, எங்களுக்கு சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீ எதுக்காக வரி பண்ணிட்டு இருக்க, நீ அப்படியெல்லாம் இருக்காத, பாட்டிக்கிட்ட நான் பேசிக்கிறேன், இனி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாக்கியா கிளம்பி போயிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, தயவு செஞ்சு நீங்கள் எப்படியெல்லாம் வந்து பண்ணாதீங்க, என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இனி அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் வந்து இருக்காங்க. இனி நான் அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நான் அப்படி பண்ணவும் மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருமா வருத்தத்தில் பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாக்கியா வந்து இனி ஏதாவது நடக்காமல் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பாக்கியா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.